விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சாம்பியன்ஸ் கிண்ண தொடர் பரபரப்பாக இடம்பெற்று வரும் நிலையில் நேற்று இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியிலே தென்னாப்பிரிக்காவும் நியூசிலாந்தும் மோதியிருந்தன. போட்டியின் முழுமையான விவரங்களை இப்போது தருகிறோம். இந்த போட்டி பாகிஸ்தானின் லாகூர் மைதானத்தில் நேற்று ஆரம்பமானது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி 362 ஓட்டங்களை எடுத்தது. 6 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்களில் மிகப்பெரிய ஒரு இலக்கை நிர்ணயித்தது நியூசிலாந்து. நியூசிலாந்து அணியின் துடுப்பாட்டத்தில் ரச்சின் ரவீந்திர 108 ஓட்டங்களையும், கேன் வில்லியம்சன் 102 ஓட்டங்களையும், டரில் மிச்சல் 49 ஓட்டங்களையும், ஆட்டமிழக்காத கிளென் பிலிப்ஸ் 49 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்க 362 ஓட்டங்களை எடுத்தது நியூசிலாந்து. அபாரமான ஒரு ஓட்ட எண்ணிக்கை. தென்னாப்பிரிக்கா சார்பாக Marco Jansen, Lungi Ngidi, Kagiso Rabada, Wiaan Mulder, Keshav Maharaj, Aiden Markram போன்றவர்கள் பந்து வீசியிருந்தாலும் இதிலே லுங்கி இங்கிடிக்கு மாத்திரம் 3 விக்கெட்டுகள் கிடைத்தது. அதுவும் 10 ஓவர்களில் 72 ஓட்டங்களை கொடுத்திருந்தார் அவர். ககிசோ ரபாடா 10 ஓவர்களில் 70 ஓட்டங்களை கொடுத்து 2 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். வியான் மல்டர் 6 ஓவர்களில் 48 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட மார்க்கோ ஜென்சன் 10 ஓவர்களில் 79 ஓட்டங்களை கொடுத்தார். விக்கெட்டுகள் இல்லை. இந்நிலையில் தென்னாப்பிரிக்கா 363 என்ற இமாலய இலக்கோடு களமிறங்கியது. ஆனால் அந்த அணி 312 ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது. 50 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து அணி சார்பாக டேவிட் மில்லர் போராடியிருந்தார். 10 4 ஓட்டங்கள், 4 6 ஓட்டங்கள் உள்ளடங்கலாக 67 பந்துகளில் 100 ஓட்டங்களை பெற்ற ஆட்டம் இழக்காத களத்தில் இருந்தாலும் அவரோடு இணைந்து நல்ல ஒரு இணைப்பாட்டத்தை எந்த ஒரு வீரரும் வழங்கவில்லை. ரசி வென்ற டசன் 69 ஓட்டங்கள், டெம்பா பவுமா அணித்தலைவர் 56 ஓட்டங்கள், ரிக்கல்டன் 17 ஓட்டங்கள், எய்டன் மார்க்ரம் எதிர்பார்க்கப்பட்டவர் 31 ஓட்டங்கள், ஹென்ரிச் கிளாசன் 3 ஓட்டங்கள் என்று விக்கெட்டுகளை இழந்தார்கள். நியூசிலாந்து அணியின் பந்துவீச்சில் அணித்தலைவர் மிச்சல் சாண்டனர் 3 விக்கெட்டுகளை சாய்த்தார். மேட் ஹென்றி 2 விக்கெட்டுகள், மைக்கேல் பிராஸ்வெல் 1 விக்கெட்டை சாய்த்திருந்தார். ரச்சின் ரவீந்திர 1 விக்கெட்டையும் கிளென் பிலிப்ஸ் 2 விக்கெட்டுகளையும் சாய்க்க இந்த போட்டியில் 50 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து வெற்றி பெற்று எதிர்வரும் 9ஆம் தேதி இடம்பெற உள்ள இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக ரச்சின் ரவீந்திர தெரிவு செய்யப்பட்டார். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக ரச்சின் ரவீந்திர தெரிவு செய்யப்பட்டார். தொடர்ச்சியாக அவர் இந்த போட்டிகளில் சிறப்பாக ஆடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த சாம்பியன்ஸ் கிண்ண தொடரிலே அவர் கடந்திருக்கும் இரண்டாவது சதமாக இந்த சதம் பதிவாகியிருக்கிறது. எதிர்பார்க்கப்படுகின்ற இறுதிப் போட்டி துபாயில் இடம்பெறப் போகிறது. எதிர்வரும் 9ஆம் தேதி 2:30க்கு மதியம் இந்த போட்டிகள் ஆரம்பித்தவுடன் உங்களுக்கான விவரங்களை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறோம். அரையிறுதியில் இந்தியா ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கிறது. மறுபக்கம் நியூசிலாந்து பலம் வாய்ந்த தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கும் நிலையில் இவ்விரு அணிகளுக்கும் இடையிலான போட்டியை கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். பார்க்கலாம் இறுதிப் போட்டியிலே எப்படியான முடிவுகள் கிடைக்கும் என்று. இந்த சாம்பியன்ஸ் கிண்ண தொடரிலே பல விஷயங்கள், பல சாதனைகள், பல சோகமான விஷயங்கள் நாம் பதிவு செய்யப்பட்டது. அப்படி ஒரு சோகமான அரையிறுதிப் போட்டியாக தென்னாப்பிரிக்காவுக்கு இந்த அரையிறுதிப் போட்டி மாறியிருந்தது. 1998ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகள் ஆரம்பமான போது சாம்பியனாக மகுடம் சூடியது தென்னாப்பிரிக்கா. அதற்கு பிறகு 2000ஆம் ஆண்டு அரையிறுதிப் போட்டி, 2002ஆம் ஆண்டிலும் அரையிறுதிப் போட்டி, 2004ஆம் ஆண்டில் குழுநிலை போட்டிகள், 2006ஆம் ஆண்டில் அரையிறுதிப் போட்டி 2009ஆம் ஆண்டு குழுநிலையோடு வெளியேறியிருந்தது. 2013ஆம் ஆண்டு அரையிறுதி வரை முன்னேறியிருந்தது. 2017ஆம் ஆண்டு குழுநிலை போட்டிகளோடு வெளியேறிய தென்னாப்பிரிக்கா 2025ஆம் ஆண்டில் அரையிறுதிப் போட்டிகளோடு வெளியேறியிருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்களை தோல்வி வந்து துரத்தி கொண்டே இருக்கிறது. அதுதான் தென்னாப்பிரிக்க ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது. 20க்கு 20 உலக கிண்ணத்திலும் இறுதிப் போட்டி வரை வந்து தோல்வியை சந்தித்தது. இப்போது சாம்பியன்ஸ் கிண்ணத்திலும் அரையிறுதிப் போட்டி வரை முன்னேறி தோல்வியை சந்தித்திருக்கிறது. இந்த தோல்விகள் குறிப்பாக தென்னாப்பிரிக்கா அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவுகளை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது. சாம்பியன்ஸ் கிண்ண தொடரின் போதுதான் திடீரென ஆஸ்திரேலியாவினுடைய அணித்தலைவராக பெயரிடப்பட்டவர் ஸ்டீவ் ஸ்மித் ஓய்வை அறிவித்தார். அந்த வரிசையில் இப்போது சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகள் நிறைவடைந்தவுடன் மற்றொரு முக்கியமான வீரர் ஓய்வு முடிவை அறிவித்திருக்கிறார். பங்களாதேஷின் முன்னாள் அணித்தலைவரும் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரருமான முஷ்பிகுர் ரஹீம் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். 274 ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலே விளையாடியிருக்கும் முஷ்பிகுர் ரஹீம் 9 சதங்களை பெற்றிருக்கிறார். 7795 ஓட்டங்களை குவித்திருக்கிறார். 49 அரை சதங்களையும் கடந்திருக்கும் அவர் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் அதிகப்படியாக அவர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை என்று சொன்னால் 144 ஓட்டங்களை குவித்திருக்கிறார். அதே நேரம் ஒரு விக்கெட் காப்பாளராக 243 பிடிகளை எடுத்திருக்கிறார். 56 ஸ்டம்பிங் முறை மூலமான ஆட்டமிழப்புகளையும் செய்திருக்கிறார். இப்போது அவரும் விடை கொடுத்திருக்கிறார் இந்த ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளுக்கு. ICC தொடரில் அதிக முறை அரையிறுதியிலிருந்து வெளியேறிய அணி என்ற சோகமான சாதனையும் தனதாக்கியிருக்கிறது தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்கா நேற்றைய தோல்வியோடு 12வது முறையாகவும் அரையிறுதிப் போட்டியிலிருந்து வெளியேறிய அணி என்ற பெயரை பெற்றிருக்கிறது. அதே நேரம் நியூசிலாந்து இரண்டாம் இடத்தில் 11 அரையிறுதிப் போட்டிகள், பாகிஸ்தான் அடுத்த இடத்தில் இருக்கிறது 10 முறை அரையிறுதிப் போட்டிகளோடு வெளியேறியிருக்கிறது. நேற்றைய போட்டியினுடைய வெற்றியை இப்போது நியூசிலாந்து ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் தென்னாப்பிரிக்க ரசிகர்கள் கவலையோடு எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இந்த போட்டியினுடைய முடிவுகள் அவர்களுக்கு மிகப்பெரிய மனவேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது. தென்னாப்பிரிக்கா மீண்டு வரும் என்ற நம்பிக்கை தென்னாப்பிரிக்க ரசிகர்களுக்கு இருக்கிறது என்ற தகவலோடு அப்படியே நாங்கள் சாம்பியன்ஸ் கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டி ஆரம்பித்தவுடன் உங்களுக்கான விவரங்களை வேகமாக கொண்டு வந்து சேர்க்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்தியாவும் முழு பலத்தோடு நியூசிலாந்தை சந்திக்க இருக்கிறது. நியூசிலாந்து ஏற்கனவே இந்தியாவுக்கு எதிராக இந்த தொடரிலே இடம்பெற்ற லீக் போட்டியிலே தோல்வியை சந்தித்திருந்தது. வருண் சக்கரவர்த்தியினுடைய சிறப்பான பந்துவீச்சின் மூலமாக அந்த போட்டியிலே வெற்றி வாகை சூடியிருந்தது இந்திய அணி. இப்போது மீண்டும் இந்த இரண்டு அணிகளும் சந்திக்கப் போகின்ற இறுதிப் போட்டி அதிக கவனத்தை பெற்றிருக்கிறது. இந்திய அணியிலும் நியூசிலாந்து அணியிலும் பெரிதாக மாற்றங்கள் எதுவும் இல்லாமல் கடந்த போட்டிகளில் ஆடிய அதே வீரர்களோடு தான் இரண்டு அணிகளும் களம் காண அதிக வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. நியூசிலாந்து மகளிர் அணிக்கும் இலங்கை மகளிர் அணிக்கும் இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி கடும் மழை காரணமாக கைவிடப்பட்ட நிலையில் இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 7ஆம் திகதி இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டியும் இலங்கை நேரப்படி அதிகாலை 3:30க்கு ஆரம்பமாக இருக்கிறது.
இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் நாளையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.